SP வேலுமணிக்கு எதிராக ஸ்டாலினுடன் கைகோர்த்த எடப்பாடி, அமித்ஷா உதவியை நாடிய SP வேலுமணி. முதுகில் குத்துவது எப்படி என்பதில் முதுகலை பட்டம் பெற்றவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லும் அளவிற்கு தமிழக அரசியலில் துரோகத்திற்கு பெயர் போனவர் எடப்பாடி என்கிற விமர்சனம் உண்டு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் எடப்பாடிக்கு பக்கபலமாக இருந்த SP வேலுமணி முதுகிலும் எடப்பாடி குத்துவார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை என்று தெரிவிக்கும் அரசியல் விமர்சகர்கள், இப்படி தன்னுடன் கூட இருக்கும் அனைவர் முதுகிலும் குத்திவிட்டு தனியாக என்ன சாதிக்கப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி என்கிற கேள்வியும் அரசியல் விமர்சகர்கள் எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் அமித்ஷா தமிழகம் வந்துள்ளது தமிழக அரசியலில் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக உள் விவகாரங்கள் மிகப்பெரிய உச்சக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அமித்ஷா தமிழகம் வருகை அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் அமித்ஷாவை சந்திக்க இருக்கிறார்களா என்கிற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. ஆனால் அமித்ஷாவை நேரடியாக எந்த ஒரு அதிமுக தலைவர்களும் சந்திப்பதற்கு வாய்ப்பில்லை என்றும், காரணம் SP வேலுமணி போன்ற அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் அமித்ஷாவை திரைமறைவில் தொடர்பு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி மகன் இரண்டு வாரம் காத்திருந்து அமித்ஷாவை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாய்ப்பு கிடைக்காமல் திரும்பி வந்தார். அதே நேரத்தில் SP வேலுமணி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் மார்ச் இறுதிக்குள் அதிமுகவில் இருக்கும் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அமித்ஷா டைம் கொடுத்ததாகவும் SP வேலுமணி அதற்கான வேலைகளை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி இதற்கெல்லாம் பிடி கொடுக்காமல் இருந்த நிலையில் SP வேலுமணி செங்கோட்டையனை வைத்து எடப்பாடிக்கு எதிரான ஆட்டத்தை தொடங்கினார். இந்த நிலையில் பல பிரச்சனைகளில் சிக்கியுள்ள எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு செங்கோட்டையன் அதிமுக தலைமை ஏற்று இரண்டாம் கட்ட தலைவர்களாக SP வேலுமணி, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இடம்பெறுவார்கள் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் அமித்ஷாவின் ஆசையுடன் எடப்பாடிக்கு எதிராக SP வேலுமணி தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி வரும் நிலையில் SP வேலுமணிக்கு எதிராக திமுகவுடன் கைகோர்த்துள்ளார் எடப்பாடி என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. SP வேலுமணி ஆதரவாளரான சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுன் வீட்டில் இன்று வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றதன் பின்னணியில் SP வேலுமணியை மிரட்டி எடப்பாடிக்கு எதிரான அரசியல் நகர்வுகளை ஆஃப் செய்யத்தான் திமுகவுடன் கைகோர்த்து எடப்பாடி இதுபோன்ற வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் ரஜினிகாந்த் படத்தில் போடா ஆண்டவனே எங்க பக்கம் இருக்கான் என்கிற வசனம் போன்று அமித்ஷாவே எங்க பக்கம்தான், ஒரு கை பார்த்து விடுவோம் என தன்னுடைய ஆதரவாளரான அம்மன் அர்ஜுனுக்கு தைரியம் கொடுத்துள்ளார் SP வேலுமணி என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.